உங்களுக்கு ஒரு ஆபத்துன்னு அவர் பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? அந்த சேனை எதுக்கு வச்சிருக்கிறாரு? உங்களை பாதுகாக்க தான். என் மகளை நான் பாதுகாக்கணும், என் மகனை நான் பாதுகாக்கணும்னு சொல்லி உங்களுடைய கண்களால் அவங்கள பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க ஆவியா இருக்கிறவங்க. ஆனா சாத்தானுக்கு தெரியும், அவனுக்கு தெரியும் உங்களை சுத்திலும் தேவதூதர்கள் பாளையம் இறங்கி இருக்கிறாங்கன்னு சொல்லி. அதனால சேனைகளின் கர்த்தர் அவர், என்னுடைய தேவன் சேனைகளின் கர்த்தர், என்னை பாதுகாக்க ஒரு பெரிய சேனையை கர்த்தர் வைத்திருக்கிறார். நீ தைரியமா சொல்லுங்க. அந்த சேனையை தாண்டி யார் உங்க மேல கை வைக்க முடியும்? பயப்படாதங்க. இந்த உலகத்துல தீமை செய்யறவங்க, இது மாதிரி காரியங்களை செய்யறவங்க நிறைந்திருக்கிறது உண்மைதான். உங்களை தொட முடியாது, உங்களுக்கு சேதம் உண்டாக்க முடியாது. கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலமா இருக்கிறவர். அது மாத்திரம் இல்ல, உங்களை பாதுகாக்க தம் தூதர்களுக்கு கட்டளையிட்டா சேனையா வந்து இறங்கிருவாங்க.